அதாவது என்ன சந்தேகம்னா, இந்த புகைப்படத்துல இருக்காரு பாத்தியா?
ஆமா,
அவரை நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். ஆனா அவர் யாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதியா. இது உனக்கு தெரிஞ்சா சொல்லியா?
இவர் தெரியாதா?
தெரியாதுடா.
இவர் தான் வள்ளலார், இவர் தெரியாதா?
அட தெரியாத தானே கேக்குறேன்.
அடப்பாவி, சரி சொல்றேன் கேளு.
ஆ,
ராமலிங்க அடிகளார் இவருடைய இயற்பெயர். மக்கள்லாம் சேர்ந்து இவர் வச்ச பெயர் வள்ளலார். இவர் என்ன பண்ணிருக்காருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாதுடா.
ஆ. வடலூர் அப்படின்ற இடத்துல சத்திய ஞான சபை அப்படின்ற ஒரு சபையை நிறுவி லட்சக்கணக்கான பேருக்கு அந்த இடத்துல சாப்பாடு உணவு தினமும் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. மூணு வேளைக்கு கடந்த இருநூறு வருஷமா அது செயல்பட்டுட்டு வருது. அப்படிப்பட்ட ஒரு சபையை தொடங்கினவர். அது மட்டும் இல்ல, ஜீவ காருண்ய ஒழுக்கம் அப்படின்ற ஒரு ஒழுக்கத்தை நெறிய பின்பற்றினவர் இவர். இன்னொன்னு கேட்டிருப்பியே, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு.
ஆ ஆமாண்டா ஆமாண்டா, சின்ன வயசுல படிச்ச ஞாபகம் இருக்கு.
ஆஹ் இப்ப வருதா? அது வேற யாரும் சொல்லல, வள்ளலார் தான் சொன்னாரு.
ஆ.
ஒரு ஈ எறும்புக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டா கூட அவர் மனசு தாங்காது.
ஓ.
அப்படிப்பட்ட ஆள் பத்தி இப்படி தெரியாம இருக்கியே.
சரி.
சரி, நீ இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு ஒரு கதை சொல்றேன். எங்க அப்பா என்கிட்ட சொன்ன கதை. அந்த கதையை கேட்கறியா?
ஏய் சொல்றா சொல்றா, அத ஃபர்ஸ்ட் சொல்றா.
ஓகே. காட்சி இரண்டு, வள்ளலார் மற்றும் திருடர்கள்.
மாப்ள சொல்லு மாப்ள. கைய ஒரே ரொம்ப ரொம்ப நேரம் இருக்கு, உள்ளங்கையெல்லாம் அரிக்குதுடா. என்னாச்சு மாப்ள? ஒரு வாரமா தொழில் இல்லடா, எவனுமே இந்த பக்கமே வர மாட்டேங்கிறான். எல்லாம் உஷாரா வீட்டுல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா மாப்ள. நம்மளே ஊருக்குள்ள பூந்தாதான் உண்டு. ஓகே. ம், நம்ம ஊருக்குள்ள பூந்து திருடிட்டு வந்துருவோம். ம். ஏய் அங்க பாரு, திண்ணையில ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு. ஆமா மாப்ள. நான் போய் அவர்கிட்ட என்ன இருக்குன்னு பாக்குறேன். கடுக்காய் மின்னுது பாரு, கடுக்காய். அவர் கண். ஆமா, கருப்பா கடுக்காய் மின்னுது. அதை நான் தூக்கிட்டு வந்துடுறேன். நல்ல விலைக்கு போகும்னு நினைக்கிறேன். யாருமே பார்க்காம நான் பாத்துக்கிறேன். கரெக்டா பாத்துக்கூடா. சார் நல்ல விலை போகும் போலயே. அந்த காதுலயும் இருந்தா நல்லா இருக்கும். ஆடு தானா மாட்டுதியா?
தம்பி நில்.
சொல்லுங்க.
ஒரு நிமிடம் நான் பேசுவதை கேட்டுச் செல்.
அந்த களவாடிய கடுக்கன்களை சிறிய விலைக்கு விற்று விடாதே.
இல்லைங்க, கடனா ஏய், என்ன சொல்றீங்க? இல்ல, நாங்க எதுவும் திருடல.
தம்பி தம்பி எனக்கு தெரியும். அந்த களவாடிய கடுக்கன்களை சிறிய விலைக்கு விற்று விடாதே. அது உயர்ந்த வகை கடுக்கன்களாகும். அதை அது உன் அது உன்னுடையது என்று உரிமையாக கூறி அதன் அதற்கேற்ற விலையில் விற்றுவிடு. அந்த பணத்தை வைத்து மூலதனமாக வைத்து ஒரு தொழிலை தொடங்கு. இனிமேல் இப்படி களவாட முற்படாதே. கொள்ளையடிப்பது, களவாடுவது, புலால் உண்பது, கொலை செய்வது ஆகியவை கொடூரமான செயல்களாகும். இனிமேல் இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடாதே. க- களவாடி சொகுசாக வாழ்வதை விட உழைத்து வியர்த்து உயர்ந்து வாழ்வதே மேல்.
ஐயா, இது வரைக்கும் எங்களை எல்லாம் சாட்டையில் அடிச்சிருக்காங்க, கல்லால் அடிச்சிருக்காங்க. சாட்டையில் அடிச்ச அடி ஒண்ணும் போவே இல்லையா. என் உடம்புல எல்லாம் ஒண்ணும் வலி இருக்குதுயா. இருந்தாலும் எங்க கிட்ட இந்த மாதிரி பாசமா யாருமே சொன்னது இல்லையா. சொல்லியிருந்தா நாங்க அப்பவே திருந்திருப்போம்யா. ஐயா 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 ஐயா, நாங்க நிறைய பாவம் செஞ்சிருக்கோம் ஐயா. எங்களுக்கு பாவத்துக்கு ஏதாச்சும் பரிகாரம் சொல்லுங்க ஐயா. ஐயா இந்தாங்கய்யா, உங்க கணக்கு நீங்களே வச்சுக்கோங்க ஐயா. ஐயா இந்தாங்கய்யா.
தம்பி, இடுக்கண் இல்லாமல் வாழ நினைக்கும் எனக்கு கடுக்கன் தேவையில்லை. இந்த கடுக்கன்களை நீயே வைத்துக்கொள். இனிமேல் யார் ஒருவர் உன் உன்னிடம் பசியாக வருகிறார்களோ அவரிடம் இல்லை என்று சொல்லாதே. எந்த உயிர் உயிருக்கும் தீங்கு நினைக்காதே. அன்பே அருட்பெருஞ்சோதி, தயவே தனிப்பெருங்கருணை.
காட்சி மூன்று.
ஆ, இப்ப புரிஞ்சா யார் வள்ளலார்னு?
என்னடா, திருட வந்தவருக்கு அவரோட இதுவே கொடுத்துட்டு என்ன இப்படி பண்ணிருக்காரு? திருட வந்தவங்களுக்கு அவரோட கடுக்கண்ணவே கொடுத்துட்டு நீ வாழுப்பா, திருடி எல்லாம் சாப்பிடாத அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய மனுஷயா.
அதான்டா வள்ளலார். அதனாலதான் அவருக்கு வள்ளலார்னு பேர் வந்துச்சு. ம், வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
ச்சே. ஏய், இருந்தாலும் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அவர் எந்த மதத்தை பின்பற்றினாரு?
அதாவது இது ஒரு பெரிய கதை. முதல்ல முருக வழிபாடு செஞ்சாரு, அதுக்கப்புறம் சைவ வழிபாடு செஞ்சாரு, நடுவுல திருமால் வழிபாடு தான் கூட செஞ்சாரு, கடைசியா தான் இந்த ஜோதி வழிபாடுக்கு வந்தாரு.
சரி சரி.
டேய், இல்ல எனக்கு புரியல, கரெக்டா என்ன சொல்ற, அதாவது தெளிவா சொல்ல. அதாவது இப்ப மாணிக்க வாசகர் எல்லாம் இருக்கார்ல, அவரெல்லாம் முதல்ல இருந்து அவர் இறக்குற வரைக்கும் ஒரே மார்க்கத்தை தான் பின்பற்றினாரு. இவர் மட்டும் ஏன் மாறி மாறி இருக்காரு? எனக்கு அதான் அந்த விஷயம் தான் கரெக்டா புரியல.
ஆஹ் இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கு பதில் எனக்கும் தெரியல. இதுக்கு பதில் தெரியணும்னா அந்த வள்ளலாரே வந்தாதான் பதில் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
வள்ளலாரே வரணுமா?
மாணவர்களே,
ஏதோ சத்தம் கேக்குதுல்ல?
மாணவர்களே, இங்கே பாருங்கள்.
அதான் அந்த ஒளியில இருந்து தானே சத்தம் கேக்குது.
இவ்வளவு நேரம் நீங்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் என்றாலும் என்னிடம் கேளுங்கள், நான் விடை கூறுவேன்.
ஐயா, எங்களுக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான். நீங்க முதல்ல முருக வழிபாடு செய்தீங்க, அப்புறம் சைவ வழிபாடு செஞ்சீங்க, நடுவுல திருமால் வழிபாடுலாம் செஞ்சீங்க, கடைசியா தான் இந்த ஜோதி வழிபாடை பின்பற்றுனீங்க. அதுக்கு ஏன், என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியணும்னு நாங்க ஆசைப்படுறோம் ஐயா.
அப்போது எனக்கு அற்ப அறிவு. இறைவன் எனக்கு ஒன்றை ஒன்றாக உணர்த்த நான் உணர்ந்து கொண்டேன். இதை உங்களுக்கு ஏற்றவாறு உங்கள் பாணியிலே சொல்கிறேன். தம்பி, கொய்யாவும் கனிதான், மாதுளையும் கனிதான், திராட்சையும் கனிதான். ஆனால் மூன்றிற்கும் ஒரே குணம் இருக்குமா?
இல்லை ஐயா, வெவ்வேறு தான்.
சுவைத்தால்தான் குணம் தெரியும். அதே போல் அனைத்து மார்க்கங்களுக்கும் சென்று பயணித்து அதில் அனைத்து மனிதர்களுக்கும் உகந்த உகந்ததை தேர்ந்தெடுத்தேன். எந்த எந்த மார்க்கத்தில் பெரும் தயவுடைய பெருங்கருணையும் பேராற்றலும் பேரறிவும் கிடைக்குமோ அந்த அருட்பெருஞ்சோதியை தேர்ந்தெடுத்தேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வேறேதும் சந்தேகம் இருக்கிறதா?
ஏதுமில்லை ஐயா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம்.